Hi, welcome back to my channel Supriya Saravanan. இதில் நம்ம என்ன ஒர்க் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் ஒர்க்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸஸ்லாம் போட்டுட்ருக்கோம். நீங்களும் ஆரி கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோஸ் வாட்ச் பண்ணால் மட்டும் போதும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னா நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கட் ஒர்க் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது அதுக்கு ஒரு இமேஜ் நான் க்ரியேட் பண்ணி எடுத்திருக்கேன். ட்ரேசிங் பேப்பர் வச்சு இதை வரைஞ்சி எடுத்தேன். நான் சரியாக தெரியல அப்படின்றதுக்காக நான் மேலே பென் வச்சு வரைஞ்சிருக்கேன். இப்போ இதில் எப்படி போடுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். போட்டுட்டு எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். இந்த கட் ஒர்க் பண்ணுறதுக்கு நான் வந்து ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன். நீடில் நம்பர் 14 அந்த நீடில் நான் எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம எப்பயும் போல் செயின் ஸ்டிச் போட்டு எடுக்க போகிறோம் ஃபுல்லாமே. இப்போது இந்த எட்ஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நான் சும்மா சாதாரண செயின் ஸ்டிச் தான் போட போகிறோம். குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. எப்பயும் போடுற அளவை விட எவ்வளோ குட்டியாக அவங்களால முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப குட்டி குட்டியாக. இப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது அந்த செயின் ஸ்டிச் எல்லாம் ரொம்ப தூரம் தூரமாக இல்லாமல் நெருக்கமாக இருக்கும். இப்போ இது ஃபுல்லாமே செயின் ஸ்டிச் கொடுத்து கவர் பண்ண போகிறோம். கவர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா செயின் ஸ்டிச்சு வந்து ரெண்டு இதாக போட்டு எடுத்திருக்கேன். தெரியுதா? ரெண்டு லேயராக போட்டு எடுத்திருக்கிறேன். இதில் நம்ம வந்து இப்போ ஜிக்ஸாக் ஸ்டிச் கொடுக்க போகிறோம். அப்போ தான் நம்ம கட் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த செயின் ஸ்டிச் கட் ஆனாலும் பிரிஞ்சு வராது. அதுக்காக நம்ம ஜிக்ஸாக் செயின் ஸ்டிச்சு ஜரி த்ரெட்லேயே நம்ம கொடுக்க போகிறோம். அதை கொடுக்குறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஜிக்ஸாக் ஸ்டிச் எப்படி போகிறதுன்னு தெரியாதுன்னா நம்ம ஆரி ஒர்க் பிளேலிஸ்ட்லேயே தனியாக நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். அதுக்குன்னே தனி கிளாஸ் போட்டிருக்கோம். அதை நீங்கள் வாட்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது செயின் ஸ்டிச்சில் ஜிக்ஸாக் எப்படி போகிறது அப்படின்னு பார்ப்போம்.
இப்போது ஜிக்ஸாக் ஸ்டிச் எப்படி போடுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போது எப்பவும் போலவே எப்படி செயின் ஸ்டிச்லாம் நான் போடுவோமோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு செயின் ஸ்டிச் நேராக போட்டு போவோம் இல்லையா, அதவேவும் இதை செயின் ஸ்டிச் ரெண்டு லைன் போட்டுக்கோம் இல்லையா, அதை ஒட்டின வாக்கிலே எடுத்து இந்த பக்கத்து ஆப்போசிட்டில் ஒட்டின வாக்கிலேயே குத்திட்டு அப்புறம் இந்த பக்கத்து பி மாதிரி வர மாதிரி இப்படி மாற்றி மாற்றி கொடுக்க போகிறோம். இது பேர் தான் ஜிக்ஸாக்கு. இதை தான் ஃபுல்லாமே நம்ம கொடுக்க போகிறோம். இது ஒரு லைன் கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம், இல்லை இதவே நீங்கள் ரெண்டாக கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். இது உங்களோட விருப்பம் தான். நான் இப்போ வந்து ஒரு லைன் தான் கொடுக்க போகிறேன். இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே ஜிக்ஸாக் ஸ்டிச் போட்டு முடிச்சிட்டேன். ஜூம் பண்ணி கட்டேன் பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி போட்டு எடுத்தாச்சு. இப்போ எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் இப்போ பார்ப்போம். கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பிசுறதுமே இல்லாமல் நீட்டான ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு கிடைக்கும் கட் ஒர்க். அதுக்காக நல்ல ஷார்ப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டரோ ஒரு சிசரோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வச்சு பிளாஸ்டிக் கவர், பேப்பர் இந்த மாதிரி எதையுமே வெட்டக்கூடாது. துணி வெட்டுறதுக்கு நூல் வெட்டுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிங்கனாலே ரொம்பவே நல்ல லாங் லைஃப் வரும். இப்போ எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போது லைட்டாக வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அந்த இடத்துல ஒரு ஹோல் வரும். அதை வச்சு ஒரு கட் பண்ணிவிட்டு அந்த கோடு வரைக்கும் போயிட்டு கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் உங்கள் விருப்பப்படி இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க.
இப்படியே கட் பண்ணிவிட்டு இப்போ இருக்கிறத இந்த மாதிரி ஒரு கையில் பிடிச்சிக்கோங்க. நூலை ஒட்டினாப்லேயே இப்படி கட் பண்ணிங்கன்னா கட் ஆகி நம்மளுக்கு வந்துடும். பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்புறமா பிசுறு இருக்கிறத கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கீழே கை வச்சு பிடிச்சிக்கிட்டிங்கனாலே நல்லா ஈஸியாக வந்துடும். இந்த நான் நூலை ஒட்டி ஜரி த்ரெட்டை ஒட்டி கட் பண்ணணும். ஆனால் த்ரெட்டை கட் பண்ணிடலாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம செயின் ஸ்டிச்சு அதுக்கப்புறம் ஜிக்ஸாக் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். இதில் ஸ்டிஃபாக இருக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இன்னொன்று நீங்கள் பண்ணலாம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, கட்டாகி வராமல் இருக்கிறதுக்கு இப்படியே த்ரெட்டை வச்சு கிளாத்தை வந்து பேக் சைடு திருப்பிட்டு க்ளூ போட்டு இந்த ஸ்டிச் பண்ணிருக்க இடமெல்லாம் க்ளூ போட்டு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக பிடிச்சிக்கும். பிடிச்ச பின்னாடி நம்ம கட் பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த துணி மட்டும் கட்டாகி வரும். இந்த இடம்லாம் நல்லா கம் இருக்கிறதுனால ஸ்டிஃபாக இருக்கும். பார்க்கறதுக்கும் நல்லா நீட்டான ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக சொல்கிறேன். அதை நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் நான் இப்போ கம் எதுவுமே ஒட்டலை. கம் ஒட்டினீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிசுமே இல்லாமல் நல்லா ஒட்டி டைட்டாக கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா? இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்க போகிறோம் எல்லாத்தையுமே. அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இது கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா இது போடுறதுக்கு கட் பண்ணுறதுக்கு எல்லாமே ரொம்ப நேரம் எடுக்கிறதுனால உங்களுக்கு கிளியராக தெரியணுன்றக்காக நான் அப்படி பண்ணேன். இப்போது இதை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த குட்டி குட்டி பிசுறும் வராமல் இருக்கணும்னா கம்மை போட்டு நம்ம ஒட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு எந்த பிசுறுமே தெரியாது. நீட்டான ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு அந்த ஷேப் கிடச்சிரும். கட் ஒர்க்லாம் ப்ளவுஸில் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே நீட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. கன்ஃபார்மாக கிளியர் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.